நம்ம மக்கள் விரும்பும்
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். மிகப்பெரிய ஒரு சந்தேகம் எழும்புது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காளியம்மாள் அவர்கள் இந்த கட்சியில் இணைவாங்களா அந்த கட்சியில் இணைவாங்களா அப்படின்ற ஒரு மிக முக்கியமான வந்து விஷயங்களை வந்து அவங்களே அறிவிக்கணும். அக்டோபர் பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதி நான் அறிவிக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கும் போது இப்போ என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காளியம்மாள் அவர்கள் பிஜேபியில் இணையிற மாதிரியான ஒரு போஸ்டர் வந்திருக்கு. அதில் அவங்க போட்டிருக்கும் போது பாரதிய ஜனதா கட்சியில் இணையும் சகோதரி காளியம்மாள் அவர்களை அன்புடன் வரவேற்று வாழ்த்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் ஒன்று ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. எனக்கு ஒன்றும் புரியல, எப்படியான இது ஒரு செயல்பாடு அப்படின்றது தெரியல. ஆனால் காளியம்மாள் அவர்கள் பிஜேபியில் இணைவாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் எழும்புது இல்லையா? ஏன்னா வந்து ரொம்ப மோ மோசமான கட்சி, அவங்க பயங்கர விமர்சனம் பண்ண கட்சி, அவங்க அதுக்கு திமுக இல்லைன்னா வந்து காங்கிரஸ்ல கூட போய் இணைஞ்சிருப்பாங்களே தவிர்த்து, ஆனால் வந்து பிஜேபியில் அவங்க இணைவாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் எழும்புது. எனவே பிஜேபியில் அவங்க இணையறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருந்தாலுமே கூட, ஆனால் அவங்க வந்து இந்த தேதிகளில் வந்து நான் கண்டிப்பாக அறிவிப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க இல்லையா? எனவே ஓகே, இவங்க வந்து இந்த தேதியில் அறிவிக்கிறது அறிவிக்கிறாங்கன்னு சொன்னும் போது இந்த மாதிரி போஸ்டர் சொல்லியா இருக்கும்போது ஒருவேளை சந்தேகம் எழும்புது. காளியம்மாள் அவர்கள் பிஜேபியில் இணைஞ்சாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக தான் அது இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஏன்னா வந்து பிஜேபி ஒரு நல்ல கட்சியான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா வந்து தமிழ்நாட்டில் பிஜேபியால் கால் ஊண்டவே முடியல. காளியம்மாள் போன்றவர்களெல்லாம் அவங்க உள்ளே இழுத்துக்கிறாங்க. ஏற்கனவே விஜய் அவர்களை சிபிஐ விசாரணை கொண்டு போய் பிஜேபி வந்து அவங்க பக்கம் இழுக்க போறாங்க. அதிமுக பிஜேபி தவெக கூட்டணி அமைய போகுது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து பிஜேபியினர் ரொம்ப ஓப்பனாகவே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. எனவே காளியம்மாள் அவர்களும் போய் பிஜேபியில் இணைவாங்களா அப்படின்ற ஒரு கஷ்டம் இருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சியில இருந்துட்டு பிஜேபியில் போய் இணைஞ்சா வந்து எப்படி ஏற்றுக்க முடியும், என்ன ஒன்றும் புரியல எனக்கு. ஆனால் காளியம்மாள் அவர்கள் இதை பற்றி எதுவுமே பேசலை. எனவே காளியம்மாள் அவர்கள் சீக்கிரமா இதுக்கு ஒரு விடை அளிக்கணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.